வணக்கம் ஆகாஷவாணி வாசிப்பவர் ரெங்கநாதன் தலைப்புச் செய்திகள் உலக நாடுகளின் உச்ச நண்பனாக இந்தியா திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் மத்திய அரசின் ஜன் விஸ்வாஸ் திருத்தச் சட்ட மசோதா தொழில் தொடங்குவதை எளிதாக்கும் நடைமுறைக்கு கூடுதல் வலு சேர்க்கும் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார் சூரியசக்தி மின் உற்பத்தியில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய நாடாக உருவெடுத்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது மாணவர்களிடையே தேசப்பற்றை ஊக்குவிக்கும் விதமாக மூன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய பாடத்தை என் அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்தியுள்ளது அமெரிக்க படைகள் உக்ரைனுக்கு அனுப்பப்பட மாட்டாது என்று அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு டிரம்ப் கூறியுள்ளார் இனி விரிவான செய்திகள் உலக நாடுகளின் உற்ற நண்பனாக இந்தியா திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் இந்திய வெளியுறவு பணி பயிற்சி அதிகாரிகளிடையே பேசிய அவர் உலகின் எந்த நாட்டிற்கும் அவசர தேவை ஏற்படும்போது முதலில் உதவும் நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் வருங்காலத்தில் இந்தியாவிற்கான தூதர்களாக பணியாற்ற இருக்கும் வெளியுறவுத்துறை அதிகாரிகள் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கான அரசின் முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார் வெளிநாட்டு இளைஞர்களிடம் இந்தியா மீது ஆர்வத்தை ஏற்படுத்த இளம் அதிகாரிகள் பாடுபட வேண்டும் என்றும் பிரதமர் அறிவுறுத்தினாா் ரஷ்யா சென்றுள்ள அமைச்சர் டாக்டர் ஜெய்சா்ா்ா்ா்ா் மாஸ்கோவில் இன்று இந்தியா ரஷ்யா இடையேயான வர்த்தகம் பொருளாதாரம் மற்றும் கலாச்சார ஒத்துழைப்புக்கான ஆணையத்தின் இருபத்தாறாவது கூட்டத்தில் பங்கேற்கிறார் மாஸ்கோவில் நடைபெறும் இந்தியா ரஷ்யா தொழில் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சியிலும் அவர் கலந்து கொள்கிறார் தமது இந்த பயணத்தின் போது ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெர்ஜி லாராவுடன் இருதரப்பு ஒத்துழைப்பு மற்றும் பல்வேறு பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்தும் திரு ஜெய்சங்கர் விரிவான பேச்சுக்களை நடத்தவுள்ளாா் வெளியுறவுத்துறை அமைச்சரின் இந்த பயணம் இந்தியா ரஷ்யா இடையேயான நீடித்த நட்புறவை மேலும் வலுப்படுத்துவதாக அமையும் என்று வெளியுறவு அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது மோட்டார் வாகன உற்பத்தி துறையில் அடுத்த ஐந்தாண்டுகளில் இந்தியா உலகின் முதல் நாடாக உருவெடுக்கும் என்று மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி நம்பிக்கை தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் இது தொடர்பான ஆய்வறிக்கையை வெளியிட்டு பேசிய அவர் நாட்டின் மோட்டார் வாகன தொழில்துறை ஆண்டிற்கு பதினான்கு சதவீத அளவிற்கு வளர்ச்சியடைந்து வருவதாக கூறினார் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அமைக்கப்படும் விரைவுச்சாலை மற்றும் சுரங்கப்பாதைகள் காரணமாக போக்குவரத்து இணைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதுடன் சரக்கு போக்குவரத்து செலவும் பயண நேரமும் வெகுவாக குறைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார் வருங்காலத்தில் பசுமை எரிபொருளை பயன்படுத்த வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டிய திரு நிதின் கட்கரி இதனை கருத்தில் கொண்டு மின்சார வாகனங்கள் மற்றும் பேட்டரி உற்பத்தியில் அரசு தீவிர கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்தார் மத்திய அரசின் ஜன் விஸ்வாஸ் திருத்தச் சட்ட மசோதா மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தி தொழில் தொடங்குவதை எளிதாக்கும் நடைமுறைக்கு கூடுதல் வலு சேர்க்கும் என்று மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார் மக்களவையில் நேற்று இந்த மசோதாவை தாக்கல் செய்த அவர் இதுகுறித்து விரிவான ஆலோசனை மேற்கொள்வதற்காக இதனை தேர்வுக்குழுவின் பரிசீலனைக்கு அனுப்புமாறு கேட்டுக் கொண்டாா் சிறிய பிரச்சினைகளுக்கு நீதிமன்றங்களுக்கு வெளியே தீர்வு காணவும் நீதிமன்ற வழக்கு சுமையை குறைக்கும் வகையில் அபராதம் விதிக்கும் அதிகாரத்தை நிர்வாகமே மேற்கொள்ளவும் இந்த திருத்த மசோதாவில் வகை செய்யப்பட்டிருப்பதாகவும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார் சூரியசக்தி மின் உற்பத்தியில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய நாடாக உருவெடுத்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது இதுகுறித்து மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் பருவநிலை மாற்றம் குறித்த பாரிஸ் உடன்படிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள இலக்குகளை ஐநாடுகளுக்கு முன்பே இந்தியா எட்டியிருப்பதுடன் சூரியசக்தி மின் உற்பத்தி இரண்டு மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது நாட்டின் மொத்த மின்சார உற்பத்தியில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமாக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலம் கிடைப்பதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் தூய்மையான எரிசக்தி உற்பத்தியை ஐநூறு ஜிகாவாட்டாக அதிகரிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது மக்களவையில் அரசியல் சாசனத்தின் எட்டாவது அட்டவணையில் இடம்பெற்றுள்ள அனைத்து மொழிகளிலும் மொழிபெயர்ப்பு செய்யும் வசதி ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார் மக்களவையில் நேற்று இதனை தெரிவித்த அவர் ஏற்கனவே ஹிந்தி ஆங்கிலம் தவிர்த்து பதினெட்டு மொழிகளில் இந்த வசதி வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது காஷ்மீரி கொங்கனி மற்றும் சந்தாலி மொழிகளிலும் மொழிபெயர்ப்பு வசதி செய்யப்பட்டிருப்பதாக கூறினார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம் உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள் இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி சேவை நல்லாட்சி ஏழைகளின் நலன் இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக போட்டியிடும் திரு சி பி ராதாகிருஷ்ணன் இன்று தமது வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார் தேர்தல் அதிகாரியான மாநிலங்களவை செயலாளரிடம் அவர் மனு தாக்கல் செய்ய உள்ளார் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி சார்பில் போட்டியிடும் திரு சுதர்சன் ரெட்டி நாளை மனு தாக்கல் செய்யவுள்ளார் இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளையுடன் நிறைவடைகிறது நாளை மறுநாள் வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை மேற்கொள்ளப்படும் மனுக்களை திரும்பப் பெற இம்மாதம் இருபத்தை தேதி கடைசி நாளாகும் அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறும் நாடாளுமன்ற இரு அவைகளின் உறுப்பினர்கள் இத்தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றவர்கள் அவர் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்ற பிறகும் அவர்களது திறமை மற்றும் பணி அனுபவம் காரணமாக தேச நிர்மாண பணியில் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார் புதுதில்லியில் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கான எட்டாவது தேசிய அனுபவ விருதுகளை வழங்கி பேசிய அவர் ஓய்வு பெற்ற ஊழியர்களின் அனுபவம் புதிதாக பணியில் சேருபவர்களுக்கு வழிகாட்டுவதாக இருக்கும் என்று தெரிவித்தார் இந்த விருதுகள் ஓய்வு பெற்ற அலுவலர்களை கவுரவிப்பதாக மட்டுமின்றி ஆட்சி நிர்வாகத்தில் அவர்களது அனுபவங்களை நினைவு கூறுவதாகவும் அமையும் என்று திரு ஜிதேந்திர சிங் குறிப்பிட்டார் மாணவர்களிடையே தேசப்பற்றை ஊக்குவித்து தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் வல்லமை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக மூன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய பாடத்தை என் அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்தியுள்ளது இந்த பாடங்கள் மாணவர்கள் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் உலக அளவில் இந்தியாவின் செல்வாக்கு அதிகரித்து வருவது குறித்து அறிந்து கொள்ளவும் வகை செய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல் பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் ஆட்சியாளர்களால் தூண்டிவிடப்பட்டது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது மும்பையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நடுவழியில் நின்ற மோனோ ரயிலில் சிக்கித் தவித்த ஐநூற்று எண்பத்தி ரெண்டு பயணிகள் தீயணைப்புத் துறையினரால் மீட்கப்பட்டனா் மும்பை மைசூர் காலனி பக்தி பார்க் ரயில் நிலையங்களுக்கு இடையே சென்று கொண்டிருந்த இந்த மோனோ ரயில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மாலை ஆறு மணி அளவில் நின்றுவிட்டதாக மும்பை மெட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது உடனடியாக தீயணைப்புத் துறையினர் மற்றும் பிற குழுவினர் அனுப்பப்பட்டு ராட்சத ஏணிகள் வாயிலாக பயணிகள் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டதாக அந்த நிறுவனம் கூறியுள்ளது மீட்கப்பட்ட பயணிகளுக்கு முதல் உதவி சிகிச்சைகளும் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ரஷ்யாவுடனான போரை நிறுத்துவதற்காக அமெரிக்க படைகள் உக்ரைனுக்கு அனுப்பப்பட மாட்டாது என்று அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு டிரம்ப் கூறியுள்ளார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு அவர் அளித்த பேட்டியில் நாட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதும் ரஷ்யா கைப்பற்றிய கிரிமியா பகுதியை திரும்பப் பெறுவதும் சாத்தியமற்றது என்று தெரிவித்துள்ளார் உக்ரைனின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்கும்படி அந்நாட்டு அதிபர் திரு ஜெலன்ஸ்கி விடுத்துள்ள கோரிக்கை குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார் ரஷ்யா உக்ரைன் போர் விரைவில் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என்றும் திரு டொனால்டு டிரம்ப் நம்பிக்கை தெரிவித்தார் பங்களாதேஷ் நாடாளுமன்ற தேர்தலில் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையை செயல்படுத்த பங்களாதேஷ் தேசிய கட்சி எதிர்ப்பு தெரிவித்துள்ளது டாக்காவில் செய்தியாளர்களிடம் பேசிய பங்களாதேஷ் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் திரு மிர்சா ஃபக்ருல் பிரதிநிதித்துவ முறை ஜனநாயக உரிமைகள் முழுமையாக பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்ய வாய்ப்பில்லை என்று கூறினார் அதேவேளையில் ஜமாத்தே இஸ்லாமி உள்ளிட்ட சில கட்சிகள் வரவிருக்கும் பொதுத் தேர்தலில் பிரதிநிதித்துவ முறையை அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளன ஆசிய துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவுக்கு மேலும் மூன்று பதக்கங்கள் கிடைத்துள்ளன கசகஸ்தானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பத்து மீட்டர் பிஸ்டர் மகளிர் பிரிவில் இந்தியாவின் கனக் புத்வார் தங்கப்பதக்கம் வென்றார் இதே பிரிவில் அகம் கிரிவால் வெள்ளிப் பதக்கம் வென்றார் கனக் புத்வார் அகம் கிரிவால் மற்றும் கம்பேரியா ஆகியோர் குழு பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றனர் இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஏழு பதக்கங்களை வென்றுள்ளது பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து போட்டியில் இந்திய அணி தனது முதல் ஆட்டத்தில் இன்று நேபாள் அணியை எதிர்கொள்கிறது இப்போட்டி திம்புவில் பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு நடைபெறும் மீண்டும் தலைப்புச் செய்திகள் உலக நாடுகளின் உற்ற நண்பனாக இந்தியா திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் மத்திய அரசின் ஜன் விஸ்வாஸ் திருத்தச் சட்ட மசோதா தொழில் தொடங்குவதை எளிதாக்கும் நடைமுறைக்கு கூடுதல் வலு சேர்க்கும் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார் சூரியசக்தி மின் உற்பத்தியில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய நாடாக உருவெடுத்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது மாணவர்களிடையே தேசப்பற்றை ஊக்குவிக்கும் விதமாக மூன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை ஆபரேஷன் சிந்துர் பற்றிய பாடத்தை என் சி இ அறிமுகப்படுத்தியுள்ளது அமெரிக்க படைகள் உக்ரைனுக்கு அனுப்பப்பட மாட்டாது என்று அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு டிரம்ப் கூறியுள்ளார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் நியூஸ் சென்னை என்ற யூ சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்